வணக்கம், நான் உங்கள் ஸ்ரீ. நம்ம இப்போ எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, கோயம்புத்தூரில் இருக்கிற வெள்ளியங்கிரிக்கு தான் போயிட்டுருக்குறோம். ஈசா யோகா மையம் போயிருந்தீங்கன்னா தெரியும், அது வந்து வெள்ளியங்கிரி அடிவாரத்தில் தான் உங்களுக்கு ஈசாவோட யோகா மையமே இருக்குது. அந்த ஒட்டிய பேக் சைடில் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஹீல்ஸோட தொடர்ச்சி அங்கேருந்து தான் நம்ம மலை மேற ஏறுறவங்களாம் ஏறுவாங்க. மலை அடிவாரத்தில் வந்து வெள்ளியங்கிரி ஆண்டவரும் மனோன்மணி தாயாரும் இருக்கிறாங்க. ரொம்ப அற்புதமான ஒரு சூப்பரான தெய்வம். அங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்ல ஒரு வைப்ரேஷன் கிடைக்கும். பட் இப்போ ஒரு மூணு மாதத்துக்கு தான் வந்து அந்த மலை மேலே ஏறுறதுக்கு அலோடு அப்படின்றதுனால வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமான கும்பல். அதாவது ரொம்ப ரொம்ப ரெஸ்ன்னு சொன்னாங்க. மலை மேலே சிலர்லாம் ஏறிட்டு அந்த இறங்குறவங்க ஜாஸ்தியாக இருந்ததுனால ஏற முடியாமல் திரும்பி வந்துட்டோம் அப்படின்ற மாதிரியும் சொல்லிட்டு இருந்தாங்களாம் சிவன் ராத்திரி இந்த மாதிரி டைமில். இப்போவும் கூட நாங்கள் போயிருந்தப்பவும் கூட பார்த்திங்கன்னா நிறைய பேர் ஏறினதாக சொன்னாங்க. அதாவது இப்போ எதுக்காக நாங்கள் போயிட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஏழு வருஷத்துக்கு முன்னாடி இருந்து மச்சான் வந்து இந்த ஹீல்ஸுக்கு வந்து என்னோடய தாய் மாமா பையன் எனக்கு மச்சான், அது அவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மச்சான் வந்து சொல்லி நான் வந்து இந்த மாதிரி வெள்ளியங்கிரிக்கு போகிறேன் நீயும் வரியான்னு சொல்லி கேட்டு இவங்க ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு போனாங்க. ஏழு வருஷத்துக்கு முன்னாடி போயிட்டு ஒரு மூணு தடவை வந்து மலை ஏறிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கொரோனா கேப்பு அப்படியே விட்டுட்டு இப்போ ஹீல்ஸ் ஏறல. அதே வந்து மச்சான் வந்து பார்த்திங்க அப்படின்னா மாமா பையன் இருக்காங்களா, அவங்க ஒரு குரூப் இருக்குது அவங்களோடதில், தென் கைலாயம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த குரூப்பில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷமாக வந்து இந்த வெள்ளியங்கிரி அடிவாரத்தில் வந்து அன்னதானம் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அதனால் நம்மளுக்கும் அது தெரிஞ்சதுனால இப்போ ஒரு நாலு வருஷம் இதோட இப்போ நாலாவது வருஷம் தான் நம்ம போயிட்டுருக்கோம். இப்போ போயிட்டுருக்கிற வந்து பார்த்திங்க அப்படின்னா அன்னதானத்துக்காக தான். அன்னதானம் அப்படின்னா இந்த இடத்துல வந்து இல்லாதவங்களுக்கு அன்னதானம் கொடுக்குறோமா இல்லை இருக்கிறவங்களுக்கு அன்னதானம் கொடுக்குறோமா அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. வயிறு வந்து பசியோடு இருக்கிறவங்களுக்கு அன்னதானம் கொடுக்குறோம். இது போகிற வழியில் ஈசாவோட என்ட்ரன்ஸு பார்த்திங்கன்னா இது வந்து இப்போ இந்த பெரிய அந்த ஆதி யோகி சிலை இருக்குது இல்லையா, அதுக்கு முன்னாடி இருக்கிற என்ட்ரன்ஸு. இதே உள்ளே போயிட்டு தான் அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த தியானலிங்கம் அதெல்லாம் வரும். அது வந்து அந்த என்ட்ரன்ஸ் வழியாக போனாலும் போகலாம், அப்படி இல்லைனாலும் இதே ரோட்லையும் போயிட்டும் நம்ம போக முடியும். அந்த வெள்ளியங்கிரியோட அடிவாரத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஈசா யோக மையத்தோட தியானலிங்கம் அந்த இதெல்லாம் இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கிருந்தே வந்து உங்களுக்கு சனிக்கிழமை அன்னைக்கு தான் வந்து ரொம்பவும் கும்பல் ஜாஸ்தியாக இருக்கும். ஏன்னா சண்டே லீவு அப்படின்றதுனால எல்லோரும் வந்து ஹீல்ஸ் ஏறுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமை நைட்டு நைட்டில் ஏற ஆரம்பித்தா தான் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்றதுனால வருவாங்க. பாருங்கள் எவ்வளோ வண்டி எவ்வளோ தூரத்தில் நிறுத்திட்டு போயிருக்காங்க அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இங்கிருந்தே நிறுத்திட்டு ஏறி, அதாவது இந்த ரோட்டில் நடந்து போய் அதுக்கப்புறம் தான் ஹீல்ஸில் ஏறி இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஆட்டோ கிடைக்கும், இதுலேயும் போகலாம். அது இல்லாமல் வந்து அன்னதானத்துக்காக வந்து பார்த்திங்க பாருங்கள் மங்கி போயிட்டுருக்கு.
அன்னதானத்துக்காக நம்ம ஜாமானெல்லாம் எடுத்துகிட்டு போகிறது அப்படின்னாலும் இந்த மாதிரி ஆட்டோவில் தான் நம்ம மாற்றி எடுத்துகிட்டு போக வேண்டியதாக இருக்கும். இங்கே எல்லாமே இந்த மாதிரி கார் நிறுத்தி வச்சுருக்காங்க. ரொம்பவும் ஓரத்தில் எடுத்துகிட்டு போக முடியல. ஏன்னா வந்து யானை வருது அப்படின்றனால ரெண்டு சைடும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பள்ளம் மாதிரி பறச்சு வச்சுருக்காங்க. ஸோ ரொம்ப ஓரமாகவும் வந்து நிறுத்த முடியல. அதே சமயம் இவ்வளோ தூரம் வந்தவங்க எங்கே நிறுத்துறது அப்படின்றனால நிறுத்திட்டு போயிட்டாங்க. பட் போகிறதுக்கும் வர்றதுக்கும் கொஞ்சம் கூட சிரமமாகவே இருந்தது. பெரிய பஸ்ஸெல்லாம் அலோட் பண்ணதுனால தான் ரொம்ப சிரமம். இப்போ நம்ம போகும்போதே பாருங்கள் பஸ் வந்துருச்சு. இதுக்கப்புறம் நம்ம ரொம்ப நேரம் பேக்கில் வந்து அதுக்கப்புறம் தான் வர வேண்டியதாக இருந்தது. இந்த மாதிரி கம்மியான இடம் தான் இருக்கும். பட் ஆனால் இந்த மாதிரி டைமில் போகிறது தான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் இருப்பாங்க அப்படின்றதுனால ரொம்ப ஒரு இதாகவே இருக்கும். பார்க்குறதுக்கும் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அதுவும் அன்னதானம் கொடுக்கும்போது பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா நிறைய பேர் நம்ம கொடுக்க கொடுக்க வந்துகிட்டே இருப்பாங்க. அதனால வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வரும்போதெல்லாம் நான் வீடியோவே எடுக்கலை. ஸோ கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும்போது மட்டும்தான் நான் வீடியோ எடுத்திருந்தேன். இப்போ நாங்கள் வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் என்ன சொன்னாங்கன்னா, மச்சான் நீங்கள் போய் மேலே சாமி தரிசனம் பண்ணிட்டு வந்துடுங்க அப்படின்னாங்க. அதனால் நம்ம மச்சானும் ஃபஸ்ட்டு சாமியை தரிசனம் பண்ணிடலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போனாங்க. இப்போ வந்து நம்ம மேலே வந்துட்டோங்க. இந்த குச்சி கொண்டுட்டு வரவங்க, இங்கே சைடில் படுத்துருக்கிறவங்க, இவங்க எல்லாமே ஹீல்ஸ் ஏறிட்டு வந்துட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. சிலர்லாம் அப்படியே கிளம்பி வீட்டுக்கு போயிடுவாங்க. இங்கே இந்த மாதிரி நிறைய பேர் அன்னதானம் கொடுப்பாங்க. அங்கே சாப்பிட்டுட்டும் அப்படியே கிளம்பி போயிடுவாங்க. சிலர்லாம் வந்து இப்படியே படுத்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து ரிலாக்ஸ் ஆனதுக்கப்புறம் போவாங்க. சிலர்லாம் அவங்க கூட வந்தவங்க இன்னும் இறங்கி வந்திருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க அவங்களுக்காகவும் வெயிட் பண்ணுவாங்க. இப்படி நிறையா காரணங்கள். அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா இவங்கெல்லாம் ஹீல்ஸ் ஏறிட்டு வந்து தான் உட்காந்துருக்காங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த சென்னை சில்க்ஸும் வந்து அன்னதானம் கொடுக்குறாங்க. இப்போ வந்து நம்ம மேலே வந்து சாமி இருக்குது, அதை போய் தரிசனம் பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு மச்சான் முன்னாடி போயிட்டுருக்காங்க. நான் சரி ஒரு டூ மினிட்ஸ் வெயிட் பண்ணேன். ஏன்னா மச்சான் பாட்டுக்கு எப்போவுமே போய் ரெகுலர் அவங்க போகிறது கிடுகிடுன்னு திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க, நான் வந்திருக்கேனா இல்லையான்னு. அவங்க பாட்டுக்கு போயிட்டாங்க. பட் நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஒருத்தங்க இல்லைம்மா மேலே போய் தரிசனம் பண்ணாங்க. கொஞ்சம் தூரம் ஒரு ஸ்டெப் ஏறினோடனே இந்த சாமி வந்து பார்த்திங்க அப்படின்னா ராசி சாமி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பட் ஆனால் நவக்கிரகம் மாதிரி தான் தெரிஞ்சுது. சுற்றி வச்சுருக்காங்க. இங்கேயும் ஒரு தாயார் இருக்காங்க. அதில் வந்து நந்தி பகவானும் சிவலிங்கமும் இங்கே இருக்குது. இதுக்கப்புறம் தான் வந்து ஸ்டெப்ஸ் ஏறி போனால் ஹீல்ஸில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இப்போ நம்ம அந்த இங்கேயே வந்து வெள்ளியங்கிரி ஆண்டவரையும் மனோன்மணி தாயாரையும் தரிசனம் பண்ணுறதுக்கு இப்போ போயிட்டுருக்கோம். உள்ளே போயிட்டு நம்ம தரிசனம் பண்ணலாம். பட் ஆனால் உங்களுக்கு நான் அதை வந்து வீடியோ எடுக்கலை. நான் உள்ளே போய் சாமி தரிசனம் பண்ணிட்டு வந்து சாப்பிட போகிறேன். பாருங்கள்.
ரொம்ப ரொம்ப அமைதியான கோயில் தாங்க. பட் ஆனால் இன்றைக்கி ரொம்பவே கும்பல் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தது. ரெண்டாவதாக நிற்கிறதான் என்னுடைய மாமா பையன், எனக்கு வந்து மச்சான். அதாவது பார்த்திங்கன்னா இவங்க குலமும் எங்களோட குலமும் ஒன்று தான். அதாவது அம்மாவும் பார்த்திங்கன்னா செம்பூத்தாங்குளம் தான். இவங்க வந்து மச்சானுக்கு சகலை. நிறையா வந்து இந்த தென் கைலாய குழுவில் நிறைய பேர் இருக்கிறாங்க. இவர் தான் வந்து சூப்பர் சமையல்காரர். அதாவது தீர தீர அப்படியே ரெடி பண்ணி கொடுக்கறதுல ரொம்ப கிங்னே சொன்னோம். ஏன்னா நான் நாலு வருஷமாக போயிட்டுருக்கேன். நான் நாலாவது வருஷம் போகிறப்ப இவரே தான் சமையல். பட் பார்த்திங்கன்னா சூப்பர். இது வந்து பருப்பு சாதம், காலையில் டிஃபனுக்கு பருப்பு சாதமும் வந்து கேசரி பண்ணியிருக்காங்க, வெண்பொங்கல் பண்ணியிருக்காங்க, சட்னி பண்ணியிருக்காங்க, சாம்பார் பண்ணியிருக்காங்க, ரசத்துக்கு ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ நம்மக்கிட்ட சாம்பார் வந்து அடுப்பில் இருக்கிற சாம்பாரை வந்து காமிச்சார் பாருங்கள். நம்ம உடனே வந்து ரெடி பண்ணி கொடுக்கறதுல வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக, அதாவது இப்போ தீர போது நமக்கு அடுத்து வேணும் அப்படின்னா உடனே ஏதோ ஒரு சாதமாக ரெடி பண்ணிடுவார். அதனால் வந்து ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும் அந்த சாப்பாடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இறங்கி ஸ்டெப்ஸ் இறங்கி வந்து சாப்பிட்ற மாதிரி தான் நம்மளுடைய மண்டபம் இருந்தது. அதனால நம்ம வந்து இந்த வெள்ளியங்கிரி ஆண்டவருக்கு பக்கத்துலேயே எடுத்துகிட்டு வந்துட்டோம். இதை ஃபுல்லாக மேலே எடுத்துகிட்டு வந்தோம். ஒரு பதினஞ்சு ஸ்டெப்பு பக்கமாக ஏறி எடுத்துகிட்டு வரணும். பட் இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்றனால நம்ம தென்கைலாய குழுவில் நிறையா பேர் இருக்கிறாங்க அப்படின்றதுனால அவங்க எல்லோரும் வந்திருந்தாங்க. ஸோ நம்ம இங்கே தூக்கிட்டு வந்து வச்சு இங்கே இங்கேயே அவங்க ஸ்டெப் ஏறிட்டு வந்ததுக்கு, அதாவது மலை ஏறிட்டு வந்ததுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்றதுனால இங்கேயே வந்து வாங்கி சாப்பிட்ற மாதிரி நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது வந்து காலையில் டிஃபன் தான் இப்போ நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸ்வீட்டாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம காலையிலேருந்து ஃபுல்லாகவே நம்ம கேசரியே தான் கொடுத்துட்ருந்தோம். இந்த மாதிரி வந்து பூஜைக்கு இந்த அபிஷேக சாமானம் தான் இந்த மாதிரி தான் எடுத்துகிட்டு வருவாங்க. கேட்கவே ரொம்ப நல்லாயிருக்கும் அது. இது வந்து ரேவதி அக்கா, ரேவதி அக்காவோட அம்மா. மச்சான் வந்து கீழே இருந்து எடுத்துகிட்டு வர்றதுக்காக வாளி எடுத்துகிட்டு போகிறாங்க. ரேவதி அக்கா வந்து பார்த்திங்க அப்படின்னா எனக்கு வந்து மாமாவுக்கு மருமக ஆகுதவங்க. இதுவும் ரேவதி அக்காவோட ரிலேஷன் தான், மாலதி. இப்போது நாங்கள் என்ன பண்ணுறோன்னா மத்தியானம் சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயிடுச்சு. அதை தான் இப்போ உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். நான் கூட்டு வச்சிட்ருக்கேன்.
இப்போ நாங்கள் வந்து மேலேருந்து பார்த்தாலே தெரிகிற மாதிரி இடத்துல மாலதியும் நானும் நின்னோம். அப்போ தான் அவங்க சரி சாப்பாடு ரெடி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா தென் கைலாய குரூப்பில் இருக்கிறவங்க. அப்புறம் உங்களுக்கு ரேவதி அக்காவை தெரியும். அது இல்லாமல் குட்டி பையன் வந்து பார்த்திங்கன்னா மோர் ஊற்றிட்டு இருக்கிறான். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா மதியம் பன்னெண்டு மணிக்கெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சாதம் வந்து ரெடியாகி போட ஆரம்பிச்சிட்டோம். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம மேலே போய் தான் காலையில் டிஃபன் எல்லாம் இது பண்ணிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங் இது வந்து நிறையா இருக்குது அப்படின்றதுனால இங்கேயே வரட்டும் அப்படின்றக்காக அவங்க பார்க்குற மாதிரி நாங்கள் நின்றுட்டோம். நானும் மாலதியும் மட்டும். இவங்கெல்லாம் இங்கே வச்சிட்ருக்காங்க. டக்கு டக்குன்னு நம்ம சமையல்காரர் வந்து சாதம் ரெடி பண்ணி கொடுத்துருவாரு. அந்த மாதிரி ஒரு சூப்பரான சமையல்காரர். அதே சமயம் பார்த்திங்கன்னா சாதம் வந்து அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். ஏன்னா ஹீல்ஸ் ஏறிட்டு வர்றவங்களுக்கு அங்கே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வசதியும் இருக்காது, சாப்பிட்றதுக்கும் அதிகமாக எதுவுமே கிடைக்காது. ஸோ கீழே வந்து தான் சாப்பிடணும். அதனால் நம்ம கீழே கொடுக்குற சாப்பாடு அவங்களுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்கணும் அப்படிங்கிறது தான். இங்கே யாருமே பெரியவன் சின்னவன்றதெல்லாம் இல்லை, இங்கே சாப்பாடு தான் வந்து ஒரு தெய்வம் அப்படின்ற மாதிரி. அதனால் இந்த மாதிரி இடத்துல அன்னதானம் அவங்க மச்சான் கொடுத்துட்ருக்காங்க அப்படின்றது தெரிஞ்சு நாங்களும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நாலு வருஷமாக இங்கே போயிட்டுருக்குறோம். ரொம்ப நல்லாயிருக்கும், மனசுக்கு நிறைவாக. நீங்கள் இந்த மாதிரி வெள்ளியங்கிரிக்கு வரணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பாருங்கள். கோயிலும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாகவும் இருக்கும். அதே சமயம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வைப்ரேஷன். அந்த மலை மேலே ஏறுனா தான் அந்த வைப்ரேஷன் இல்லை, கீழேயே வந்து பார்த்திங்கன்னா பெஸ்ட் ஒன்னாக இருக்கும். அதே சமயம் வந்து ஹீல்ஸ் ஏறிட்டு வர்றவங்க வந்து அந்த வைப்ரேஷனை எந்த அளவுக்கு உணர்ந்தோம் அப்படின்னு அவங்க சொல்லும்போது அவங்களோட முகத்தில் இருக்கிற ஒரு ஆனந்தமே தனி தான். அந்த மாதிரி. ஏன்னா மச்சான் வந்து பார்த்திங்க அப்படின்னா என்னோடய மாமா பையன், அவங்க வந்து இருபத்தி மூணு வருஷமாக வந்து இந்த ஹில்ஸுக்கு போயிட்டுருக்காங்க. பதினஞ்சு வருஷமாக வந்து அன்னதானம் கொடுத்துட்ருக்காங்க. இப்போ மதியம் சாப்பாடு நம்ம இது பண்ணிகிட்ருக்கோம் இல்லைங்களா, சாதம் வந்து எப்படி ரெடி பண்ணுறாங்க இங்கே பாருங்கள். அதாவது ஒரு சிப்ப அரிசி எடுத்து அப்படியே ஊற வச்சுருவாங்க. அது நல்லா சாஃப்டாக ஊறுனதுக்கப்புறம் தான் அவர் வந்து சாதமே ரெடி பண்ணுவாங்க. இந்த மாதிரி தான் வந்து கஞ்சியே வடிக்கிறாங்க அந்த கூடையில் இது பண்ணிவிட்டு. சாதம் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு சாஃப்ட்டு. மண்டபம் பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் கூட நல்லா பெருசாக தான் இருந்ததுங்க. ஆனால் வந்து கொஞ்சம் கீழே இறங்கி வந்துட்டு இது பண்ணணும் அப்படின்றதுனால தான் கொஞ்சம் சிரமமாக இருந்தது. மற்றபடி மண்டபம் நல்லாவே ஒரு பெரிய மண்டபம் தான். நாங்கள் எப்போவுமே மேலே இருக்கிற மண்டபத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துட்டு இருந்தோம். இந்த தடவை தான் வந்து இந்த மண்டபம். இங்கே பாருங்கள் போண்டா எப்படி போடுறாங்கன்னு சொல்லிட்டு.
போண்டாலாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ மதியம் கொடுக்குறதுக்காக ரெடி ஆகிட்டுருக்கு. இது ரெடியாக இருக்குது. அதாவது அதுக்கு மு போண்டா போடுறதுக்கு முன்னாடியே நம்ம சாப்பாடு கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். போண்டா வந்து கொடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் பந்தி மாதிரி ஆயிடுச்சு. இவங்களாம் போண்டாவில் உப்பு இருக்கா இல்லையான்னு செக் பண்ணிகிட்ருக்குறாங்க. ஒவ்வொரு டைம் சமைக்கும் போதும் வந்து சொல்லிடுவார், சாப்பிட்டு பாருங்கள் உப்பு இருக்கா காரம் இருக்கான்னு பார்த்து பார்த்து அவ்வளோ சூப்பராக ஒரு சமையல். அதாவது கல்யாணத்துக்கு சமைக்கிற மாதிரி தான் இருக்கும். அன்னதானத்துக்கு சமைக்கிறது சாதாரணமாலாம் இங்கே சமைச்சிட முடியாதுங்க. நல்ல ஒரு டேஸ்ட்டாக தான் இங்கே போனோம் வெள்ளியங்கிரியில் சமைக்க முடியும். இந்த மாதிரி தான் போண்டாவுக்கு வந்து மாவு ரெடி பண்ணி வைக்கிறாங்க. ஃபஸ்ட்டு வெங்காயம் இது எல்லாமே போட்டு மாவு வந்து நல்லா கிளறி வச்சிடுறாங்க. அந்த மாவு எவ்வளோ தேவையோ அதை எடுத்துட்டு வந்து கலக்கி வச்சுக்கிறாங்க. கலக்கி வச்சதுக்கப்புறம் ஒன்று போடுற மாதிரியும் ஒன்று கொஞ்சம் ஊறட்டும், கொஞ்சம் நேரம் ஊறினா தான் நல்லா சாஃப்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ ரொம்பவே எல்லாமே நல்லா பண்ணாங்க. இங்கே நல்லா பண்ணலைன்னு வச்சுக்கோங்களேன், சாப்பிட மாட்டாங்க, கீழே போட்டுட்டு போயிடுவாங்க. அதே சமயம் நிறைய பேர் கொடுக்கறதுனால வேஸ்ட்டும் நிறையா பண்ணுவாங்க. சிலர்லாம் வந்து சாதம் வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு திருப்தியோடு சாப்பிட்றவங்களும் இருக்காங்க. பட் வாங்குனீங்க அப்படின்னா நீங்கள் சாப்பிட்ருங்க, அப்படி இல்லைன்னா வாங்கக்கூடாது. ஏன்னா அது வந்து வேறு யாருக்காவதும் யூஸாக இருக்கும். இங்கே ஏன்னா சாமானை எடுத்துகிட்டு வர்றது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெவியாக நீங்கள் வர்ற வழியிலேயே பார்த்துருப்பீங்க, வர்றதுக்கே ரொம்ப சிரமமாக தான் ஒரு டிராஃபிக் அந்த மாதிரி தான் இருக்கும். அதில் நமக்கு தேவையானது அப்பப்போ போய் வாங்கிட்டு வர மாதிரிலாம் இருக்காது. நம்ம எடுத்துகிட்டு வந்து எல்லா ஜாமானத்தையும் ஒரு இடத்துல சேர்த்துறது அப்படிங்கிறது ஒரு இதான விஷயந்தான். சிலர்லாம் நான் சமைச்சிட்டு போகும்போது பார்த்திங்கன்னா அரிசியெல்லாம் வந்து மிச்சம் இருக்கும் இல்லைங்களா, நாலு சிப்பம் மூணு சிப்பம்னு இருந்துச்சுன்னா அதை பக்கத்தில் போட்டுட்ருக்கிறவங்ககிட்ட நீங்கள் போட்டுருங்கன்னு சொல்லி கொடுத்துட்டு போவாங்க இந்த மாதிரி பொருட்கள் எல்லாமே. ஏன் அப்படின்னா அந்த பொருட்கள் எடுத்துகிட்டு வர்றதான் ரொம்ப கஷ்டம். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது இந்த அன்னதான நிகழ்ச்சி. இதில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டயர்ட் ஆகிட்டேன் நான்லாம். காலையிலேருந்து போயிட்டு இப்போ வந்து நான் உக்காந்துட்டேன். மற்ற டைமில் உங்களுக்கு கூட்டம் நிறையா இருக்கிறப்ப நான் வீடியோ எடுக்கலை, ஏன்னா நான் வந்து அங்கே அன்னதானம் கொடுத்துட்டு இருந்ததுனால. இப்போ வந்து என்னால் முடியல, நான் உக்காந்துருக்கேன். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ எடுத்தேன். மற்ற டைமில் நான் பெரியவனை எடுக்க சொன்னாலும் அவன் எடுக்கவும் இல்லை. இப்போவும் லாஸ்ட்டாக தயிர் சாதம் கொடுத்துட்டு கிளம்பலாம் அப்படின்னு மச்சான் சொன்னதுனால நான் திரும்பவும் தயிர் சாதம் கொடுக்கறதுக்காக இங்கே போயிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நாங்கள் வந்ததுக்கப்புறம் கத்திரிக்காய் சாதம் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க, தக்காளி சாதம் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே அவங்க கொடுத்துட்டு அவங்க கிளம்புறதுக்கு ரொம்பவே லேட் ஆயிடுச்சு. நாங்கள் இங்கேருந்து கிளம்பும்போதே பார்த்திங்க அப்படின்னா மணி நாலரை. இவங்க எல்லாம் அந்த டைமில் மேலேருந்து இறங்கி வந்துட்டுருக்கிறவங்க. இது மாதிரி ஒரு நேற்று சனிக்கிழமையில இருந்து இன்றைக்கி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இதே மாதிரியான கும்பல் தொடர்ந்து வந்துட்டுருக்கு. வெள்ளியங்கிரிக்கு மேலே ஏறுறவங்க ரொம்ப ஜாஸ்தி ஆகிட்டே போகிறாங்க. ஸோ பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப போகிறவங்க ஒரு பக்தியோடு போயிட்டு, அதாவது ரொம்ப சேஃபாக வந்தால் பெஸ்ட் ஒன்னாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக நேரம் கிடைக்கும்போது வெள்ளியங்கிரிக்கு வந்து பாருங்கள். ரொம்பவே நல்ல ஒரு அனுபவமாக இருக்கும். பார்க்க மட்டும் இல்லைங்க, இங்கே கொடுக்குற எல்லாருமே எல்லாரோட அன்னதானத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே அன்னதானம் கொடுப்பாங்க. வடை, பாயாசம், அப்பளம் அப்படின்னு சொல்லிட்டு அதுலேயும் சென்னை சில்க்ஸ்லாம் பார்த்திங்கன்னா மூணு மாதத்துக்கு தொடர்ந்து அன்னதானம் கொடுத்துட்ருக்காங்க. நாங்கள் அப்படியே கிளம்பிட்டுங்க. கிளம்புறதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நாங்கள் நாலரை மணிக்கு கிளம்புனோம் அப்படின்னாலும் வெள்ளியங்கிரியிலேருந்து வெளியில் ஈசாவுக்கு வர்றதுக்கு எங்களுக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் ஆச்சு. அவ்வளோ ஒரு டிராஃபிக்காக இருந்தது. அதுக்கப்புறம் கிளியர் ஆச்சான்னு தெரியல. அதுக்கப்புறம் அக்காலாம் கிளம்புறதுக்கு ஏழு மணிக்கு மேலே ஆயிடுச்சுன்னு எனக்கு ரேவதி அக்கா சொன்னாங்க. ஸோ இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் கொடுத்து ஷேர் பண்ணிடுங்க. முதல் முறையாக தான் சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கங்க. Thank you thank you for வாட்சிங்.